அஸ்ஸலாமு அலைக்கும். சுகமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். நம்ம போட்ட சிபான் சாலு மக்கள் வாங்கிட்டே இருக்காங்க, போய்கிட்டே இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு வீடியோ வந்து ரெண்டு நாள் தான் நிற்கும் சரக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்னைக்கு என்ன சார் பார்க்க போறத்தா?
ஏன்னா இது வந்து எல்லாமே பென்சியா தான் வந்துட்டு இருக்குது. இன்ஷா ஒவ்வொரு மாடலும் பென்சியா வந்துட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். வியாபாரிங்க வாங்கி அதிகமா வந்து ரெண்டு நாளுக்கு மேல சரக்கு நிற்க மாட்டேங்குது. வேகமா வாங்கி புக் பண்ணிக்கிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ் மாடலு நல்லா இருக்கும். சாலு பாத்தீங்கன்னா காலேஜ் பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே வந்து சுத்தி போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா நல்லா சுத்தி தையல் போட்டிருக்கும். நாலா பக்கமும் சுத்தி தையல் போட்டிருக்கும். இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா அழகா வந்து இந்த மாதிரி வந்து நூல் பின்னல் விட்டுருப்பாங்க. சால் நல்லா பெருசா இருக்கும். பாத்தீங்கன்னா சால் நல்லா பெருசா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் மாசாலா நல்லா இருக்கும், வியூவா இருக்கும். ஆஹ் பெரியவங்கல இருந்து காலேஜ் பிள்ளைங்க இருந்து எல்லாருக்குமே நல்லா சுத்தி போறதுக்கு அருமையான சால். இது பாத்தீங்கன்னா கலர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்கெட்ல வந்து ரிப்பீட்டட் கலர் எல்லாமே வந்துடும். ஆறு ஆறு கலரா வந்துடும். இது ஆறு கலர், இது ஆறு கலரா வந்துடும். வெறும் தொண்ணூத்தி நாலு ரூபா தான் வியாபாரிகளுக்கு. பன்னெண்டு பீஸ் எடுத்துக்கணும். வெறும் தொண்ணூத்தி நாலு ரூபா தான் வியாபாரிகளுக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. அந்த கலர் எல்லா கலரையும் பாருங்க, அப்படியே ரிப்பீட்டட் கலரா வந்துடும். ஆறு ஆறு கலரா வந்துடும். நீங்க ஒரு சாலை இப்படி ஓப்பன் பண்ணி காட்டுறீங்கன்னா அந்த மாடலு, அந்த அந்த டிசைனு, அந்த பிரிண்டிங்கு அதெல்லாம் இப்படி பார்த்தோன்னே பிடிக்கணும். வியாபாரிகள் நீங்களும் வாங்கணும். உடனே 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 உங்களுக்கு வித்துட்டு அடுத்தடுத்த சரக்கு எங்கிட்ட வாங்கணும். அது மாதிரி நம்ம சரக்கு வாங்கி கொடுப்போம் இன்ஷால்லா. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தோம்னா சிபான் சால்லையே ஃபுல் ஸ்டோன் இருக்கு. மாஷா அல்லாஹ் ஸ்டோனை பாருங்க, அப்படியே சால் ஃபுல்லா அப்படியே அள்ளி தெளிச்சு விட்டுருப்பாங்க. சால் ஸ்டோனை பார்த்தீங்கன்னா மாஷா அல்லாஹ் சால்ல பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க, அப்படியே சால் ஃபுல்லாவே பாருங்க, சால் ஃபுல்லாவே அப்படியே தெளிச்சு விட்ட மாதிரி இருக்கும். சால் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் இருக்கு. சிஃபான்ல ஃபுல் ஸ்டோன் இருக்கு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? க்ளோஸ் அப்ல பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலரு, கலரை பாருங்க. இந்த கலர்கள் எல்லாமே அட்ராக்ஷனா இருக்கும். எல்லா கலரும் பாருங்க, மாசாலாம் சூப்பரா இருக்கும். பன்னெண்டு கலர் வந்துடும். லைட்டு, ஒயிட்டு, இல்லை ஒயிட்டு, பிளாக்கு எல்லாம் கலந்து தான் வந்துடும். எல்லாம் கலந்து வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா கலருமே அட்ராக்ஷனா இருக்கும். வாங்குற ஒவ்வொரு கலருமே வந்து வாங்குறவங்களுக்கு பிடிக்கும். அதாவது காட்டன் சாலை பொறுத்தவரையிலும் நூற்றம்பது வியாபாரியே இரநூத்தம்பது வியாபாரிகளுக்கு முந்நூறு வியாபாரிகளுக்கு கொடுக்குற மாதிரி இறக்குவோம். ரயான் காட்டனு, நம்ம காட்டன் ஜோடி சால், இந்த மாதிரி இந்த மாதிரி பேன்சி சாலை பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு மாடலும் ஐம்பது வியாபாரிகளுக்கு கொடுக்குற மாதிரி தான் இறக்குவோம். அதனால ஏன்னா அடுத்தடுத்த டிசைன் வாங்கி மக்கள் வித்துக்கிட்டே இருக்கட்டும்ன்றதுக்காக வேண்டி சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கங்க சார்ல. பன்னெண்டு சாலை வாங்கினீங்கன்னா எல்லா கலரும் மாசாலாம் நல்லா இருக்கும். தொண்ணூத்தி ஏழு ரூபா தான். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கங்க சார்ல.